வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது சூடிக் கொடுத்த சுடற்கொடியாள் ஆண்டாள் நாச்சியார் பாடிய thiruppavai பாடல் ஐந்து. கோதை ஆண்டாள் தமது ஐந்தாம் பாடலில் பாவை நோன்பு மேற்கொண்டவர்களில் புதிதாக நோன்பை பற்றி அறியாதவர்களும் இருப்பார்கள் அல்லவா? அவர்களுக்கு மந்தத்தன்மை மாறி மன எழுச்சியுடன் அவர்கள் தாம் மேற்கொண்ட செயல்களை புரிவதற்கு வழி சொல்லுகின்றார். தூய்மையான பக்தியை உடைய பக்தர்கள் ஹரிஹரி என்று துதிக்கும் பேரரவம் கேட்டு விருப்பத்துடன் அன்புடன் எழ வேண்டும் என்று கூறுகின்றார் ஆண்டாள் பிராட்டியார். பெண்கள் எல்லோரும் நோன்பின் முறைகளை பற்றி பேசிய பின்பு அவரவர் மாளிகைகளில் போய் படுத்துக்கொண்டார்கள். அவ்வாறு பேசிக்கொண்ட பொழுது எல்லோரும் கூடிச் சென்று கண்ணனை எழுப்பி அழைத்து கொண்டு நீராடப் போக வேண்டும் என்றும், சற்று முன்னதாக கண் விழித்தவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் பெண்களை எழுப்ப வேண்டும் என்றும் ஏற்பாடுகள் செய்துவிட்டு உறங்கச் சென்றார்களாம். அதன்படி ஒவ்வொருவராய் கண் விழித்தவர்கள் விடியல் வந்ததைக் கண்டு அதன் அடையாளங்களை சொல்லிக்கொண்டு உறங்குபவர்களை ஒவ்வொரு வகையாக எழுப்புகின்றனராம். பாடல் ஐந்து. புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முளை நஞ்சுண்டு கள்ளச்சகடங் கலக்கலிய காலோச்சி வெள்ளத்தரவிற்று துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல வெழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இதன் இந்த பாடலின் விளக்கம் என்ன தெரியுமா? பட்சிகளும் கூவிக்கொண்டு பறந்து போகாது நிற்பதை காண்பாயாக. பெரிய திருவடியை உடையவனான அரங்கன் சுவாமியின் கோவிலிலே வெண்மை நிறம் கொண்டதாய் ஒளி எழுப்பும் சங்கத்தினுடைய மகா கோஷம் கேட்கவில்லையோ? சிறு பெண்ணே எழுந்திரு, அரக்கி பூதனையினுடைய ஸ்தனங்களில் விஷத்தை உண்டு அவளை அழித்துவிட்டு வஞ்சகனான சகடாசுரனை அவன் சேர்க்கை நிலை குலைய தனது ஸ்ரீ பாதத்தாலே தொட்டு அழித்துவிட்டு அமைதியாய் ஆதிசேஷன் மேல் யோக நித்திரியை மேற்கொண்ட அரங்கநாயகனை உள்ளத்திலே கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரிஹரி என்று துதிக்கின்ற திருநாம கோஷம் அது நம் உள்ளத்தில் பிரவேசித்து நம் மனதை குளிரச் செய்கின்றது. இதனால் நமது ஒப்பற்ற பாவை நோன்பு முடிவடைகின்றது. ஓகே, இவ்வாறு ஆண்டாள் பிராட்டியார் பா பாவை நோன்பை பற்றி எடுத்துச் சொல்லுகின்றார். ஓகே மக்களே, இதன் தொடர்ச்சியை நாம் அடுத்த காணொளியில் காணலாம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.